SimpleTamil இன் அன்பு வணக்கங்கள். ஜெர்மன் இலக்கணம் என்ற தொடரில் எனது பெயரை ஜெர்மன் எழுத்துகளில் மற்றவர்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் எவ்வாறு எழுத்து கூட்டி உச்சரித்து சொல்லுவது என்பதை இக்காணொளி விளக்குகிறது. ஜெர்மன் நாட்டிற்கு இடம் பெயர்பவர்கள் கட்டாயம் டொச் மொழி படித்தல் அவசியம். டொச் பரீட்சையில் மூன்று விதங்களில் மொழிப்புலமை அளவிடப்படும். ஒன்று எழுத்து பரீட்சை, இரண்டாவது வாய்மொழி மூல பரீட்சை, மூன்றாவது ஒலி வடிவிலுள்ள அறிவிப்புகளை கிரகித்து அதன் பின் வினாக்களுக்கு விடை எழுதுதல். இவ்வாறு பரீட்சிக்கப்படும். இதில் ஒரு பிரிவு A1 முதல் படி பரீட்சையில் சிஷ் போஸ்டலன், அதாவது நாங்களே எங்களை பற்றி கூறுவது என்ற பரீட்சை இடம்பெறும். அதில் எமது பெயர், ஊர், வயது, எமது நாட்டில் வேலை செய்திருந்தால் அதனை பற்றி இவ்வாறு பல விடயங்களை கூறலாம். அதில் ஒரு விடயம் ஃபோனாம நஹ்நாம, அதாவது எமது பெயர், எமது குடும்ப பெயர் கேட்கப்படும். அதனை எழுத்து கூட்டி சொல்லுதல் வேண்டும். அதனை வினாக்களில் எவ்வாறெல்லாம் கூறுவார்கள் பாருங்கள். பல்வேறு முறைகளில் எழுத்து கூட்டுவதை கூற முடியும்.
Wie ist Ihr Name?
உங்கள் பெயர் என்ன?
Buchstabieren Sie ihn bitte.
எழுத்து கூட்டுங்கள் தயவு செய்து.
Könnten Sie mir Ihren Familiennamen bitte buchstabieren?
தயவு செய்து உங்கள் குடும்ப பெயரை எனக்கு எழுத்து கூட்டி சொல்ல முடியுமா?
Könnten Sie mir bitte Ihren Vornamen buchstabieren?
தயவு செய்து உங்கள் முன் பெயரை எனக்கு எழுத்து கூட்டி சொல்ல முடியுமா? போனாம என்பது எமக்கு பெற்றோரால் இடப்பட்ட பெயர். ஃபேமிலியன் நாம என்பது எமது தந்தையாரின் பெயர் அல்லது திருமணம் செய்திருப்பவராயின் கணவனின் பெயர்.
Ich habe Ihren Familiennamen nicht gut verstanden. Können Sie mir vielleicht Ihren Familiennamen buchstabieren?
உங்கள் குடும்ப பெயர் எனக்கு சரியாக விளங்கவில்லை. தயவு செய்து உங்கள் குடும்ப பெயரை எனக்கு எழுத்து கூட்டி சொல்ல முடியுமா? இதில் ஏதாவது ஒன்றை கூறலாம். கடைசியாக உள்ள வாக்கியத்தில் உங்கள் குடும்ப பெயர், ஃபேமிலியன் நாம அல்லது ஃபோனாமையை நீங்கள் உச்சரித்து காட்டியிருக்கிறீர்கள். ஆனால் அது அவர்களுக்கு தெளிவாக விளங்கவில்லை. அந்நிலையில் கூறப்படும். இப்ப நாம் ஏற்கனவே எமது நாட்டில் ஆங்கில மொழியை கற்றிருக்கிறோம். எங்கள் மூளையில் கூடுதலாக அந்த மொழியின் உச்சரிப்பு தான் இருக்கு. ஜெர்மனிக்கு வந்தவுடன் ஆரம்ப வகுப்புகளில் போகும் பொழுது எங்களுக்கு பெரிதாக ஜெர்மன் எழுத்துக்களை உச்சரிப்பதற்குரிய சரியான முறை மனதில் பதியாது போகலாம். அந்நிலையில் நாம் ஆங்கில உச்சரிப்பையும் கூறுவோம், ஜெர்மன் உச்சரிப்பையும் கூறுவோம். இரண்டும் கலந்து கட்டி சொல்ல வேண்டிய நிலையும் உருவாகலாம். இப்ப உதாரணத்துக்கு பார்ப்போம். ஒரு பேரு.
Wie ist Ihr Name?
உங்கள் பேர் என்ன? உதாரணத்துக்கு சரஸ்வதி என்று எடுப்போம்.
Buchstabieren Sie ihn bitte.
அதனை தயவு செய்து உச்சரியுங்க. ஒரு ஆள் நான் உச்சரிக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். நான் இப்ப புதுசா ஜெர்மனிக்கு வந்தேன், டொச் படிக்கிறேன். பாருங்க, ரெண்டும் கலந்து கட்டி உச்சரிக்கிறேன்.
S A R A S V A T H Y இப்படி நான் உச்சரிக்கிறேன். இதில் பாருங்கள், மூன்று இடத்தில் இங்கிலீஷ் உச்சரிப்பு வந்துவிட்டது. ஒரு ஆ என்ற இடத்தில் ஏ என்று சொல்லுகிறேன். அதே நேரம் ஹ என்பதை எச் என்று உச்சரிக்கிறேன். வை இப்சிலோன் என்பதை வை என்று உச்சரி. இரண்டு மொழிகளும் பதட்டத்தில் கலந்து கட்டி சொல்லலாம். சில சில வேளைகளில் நடக்கலாம் அவ்வாறு. அப்ப இந்த நிலையில் அவர்கள் கூறுவார்கள் திரும்ப இன்னொருக்கா சொல்ல சொல்லி. இப்ப இந்த குழப்பங்களை தவிர்ப்பதற்கு ஒரு அட்டவணை உள்ளது. இந்த அட்டவணையின் மூலம் நாம் எழுத்துக்களை உச்சரித்து சொல்வதை பழகிக்கொண்டால் குழப்பங்களை தவிர்க்க முடியும். இன்னும் ஒன்று, இந்த அட்டவணை ஏன் முக்கியம் என்றால், ஜெர்மன் நாட்டில் அலுவலகங்களில் பெரும்பாலும் தொலைபேசி மூலமாகவே பல்வேறு தகவல்களை கொடுப்பது வழமை. அந்த நிலையில் நாம் தொலைபேசியில் எமது போனாம, நக்னாம, ஃபேமிலியன் நாம எல்லாவற்றையும் எழுத்துக்கூட்டி உச்சரித்து காட்டும் பொழுது அவர்களுக்கு சில வேளைகளில் தெளிவில்லாமல் கேட்கலாம். அதனை தவிர்க்கும் முகமாகவும் இவ் அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. அட்டவணைக்கு செல்வோம்.
A wie Anton, B wie Bertha, C wie Cäsar, D wie Dora, E wie Emil, F wie Friedrich, G wie Gustav, H wie Heinrich, I wie Ida, J wie Julius, K wie Kaufmann, L wie Ludwig, M wie Martha, N wie Nordpol, O wie Otto, P wie Paula, Q wie Quelle, R wie Richard, S wie Samuel, T wie Theodor, U wie Ulrich, V wie Victor, W wie Wilhelm, X wie Xanten, Y wie Ypsilon, Z wie Zürich.
டொச் மொழியிலுள்ள விசேட எழுத்துகள்.
Ä wie Ärger, Ö wie Ökonom, Sch wie Schule, Ü wie Übermut, scharfes S, Buckel S, S wie SZ.
இனி ஒரு உதாரணத்தை பார்ப்போம். போனாம நக்னாம, போனாம ஜாலினி, நக்னாம வேல், அதாவது ஃபேமிலி நாம. இப்போ ஜாலினி போனாம உச்சரிப்போம்.
Y wie Ypsilon, A wie Anton, L wie Ludwig, I wie Ida, N wie Nordpol, I wie Ida.
Ypsilon Anton Ludwig Ida Nordpol Ida. இதில் உள்ள முன் எழுத்துக்களை சேர்த்தால் ஜாலினி என்ற பெயர் எழுத்து பிழையின்றி எழுத முடியும். நக்னாம அதாவது ஃபேமிலியன் நாம வேல்.
V wie Victor, E wie Emil, L wie Ludwig.
வேல் நக்னாம ஃபேமிலியன் நாம. நன்றி, வணக்கம்.